Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you. ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மேம்படும்படி இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளில் வந்தவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளையும் அன்பு நேயர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவாராக. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டின தேவகுமாரன் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு ஒருவர் வாசிக்க கேட்கலாம். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்கள்ல ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவாரு. உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல எத்தனை பேர் அல்லேலூயா. உன்னை திருப்தியாக்குகிறவர். எப்போ நீ தேவனிடத்துல திருப்தியா நடந்து கொண்டா உன்னை அவர் திருப்தியா நடத்துவார். நீ உண்மையா இருந்தா அவர் உண்மையா இருப்பாரு. நீ கொடுத்தா அவர் கொடுப்பாரு. என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு பெறலாம். கர்த்தருடைய கிருபை. ஒரு ஐயா என்ன செய்யறான், ஏழைகளுக்காக கொடுக்கணும், ஏழைகளுக்காக கொடுக்கணும்னு சொல்லி பிச்சைக்கார வேடமிட்டு கையில வந்து பத்து லட்சம் ரூபாய் வச்சுக்கின்னு வர்றாரு. பிச்சைக்கார வேடம், பத்து லட்சம் ரூபாய் இருக்குது கையில. ஆனா அவருக்கு பசி. யாரு எனக்கு சின்ன உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு இந்த பத்து லட்சம் கொடுக்கலாம்னு சொல்லி பிச்சைக்கார வேஷத்துல எல்லா ரெண்டு முட்டி போட்டு பிச்சைக்கார ஐயா பசி எடுக்குது கொஞ்சம் கொடுங்க. எல்லாம் பிச்சைக்காரனை பார்த்தோன்னா செருப்பை தடிக்கிறான், கல்லை தடிக்கிறான். ஆனா அவன் கோடீஸ்வரன். எல்லாரும் என்ன செய்யறாங்க, காரி துப்புறான், கும்பை தடிக்கிறான், எல்லாம் பண்றான், பத்து லட்சம். ஆனா அவர் யாரு? பெரிய கோடீஸ்வரன். நம்ம ஏசப்பா பெரிய கோடீஸ்வரர், பிச்சைக்காரர் கிடையாது. அவர் ரூபம் மாறி பேசுறவரு. உள்ளத்தை பாக்குற, நீ கொஞ்சோண்டு கொடுத்தா அவர் வாரி தர காத்திருக்கிறாரு. பிச்சைக்கார வேஷத்துல பத்து லட்சம் கையில வச்சுக்கின்னு ஒரு அலங்கோலமா ஒரு அருவருக்கப்படத்தக்கதான ஒரு வேடத்துல அவர் வராரு. அவர் கேட்கிறார் முட்டி போட்டு ஏதாவது கொடுங்க, பசி எடுக்குது, கத்துறான் எல்லாம்.
ஒரு ஆள் இரக்கம் உள்ளவங்க இருப்பாங்கல்ல, ஒரு ஆள் இரக்கம் உள்ளவங்க இருப்பாங்கல்ல. எங்க தருமநிதி கிராமத்துல எத்தனையோ பேர் இருந்தாலும் ஆண்டவர் என்னை தொட்டு என் மேல அவர் இரக்கத்தை வச்சு இந்த ஜாதி ஜன மக்களுக்காக, இந்த கர்த்தருடைய கிருபையினால இந்த கடலோரம் இருக்கிறதுல இந்த குப்பத்து ஜனங்களுக்காக ஒரு ஊழியம் செய்யும்படி என்னை கொண்டு வந்தாரு. என்ன ஒரு இரக்கம் உள்ளவரா ஒண்ணு பிரிச்சு எடுத்து ஒரு ஆள் கிடைக்காதா? ஒரு இரக்கம் உள்ள ஒருத்தன் கிடைக்க மாட்டானா? அந்த பசியாத்த. அதுல ஒரு அம்மா, அது ரொம்ப ஏழை, அது ஒரு இட்லி கடை வச்சுனுக்குது. அது பாக்குது, வயசான தாய் கேக்குறான் குட்டி வீடு. அந்த அம்மா வருது, என்ன பண்டு பசிக்குது வேணும், ஒரு கிண்ணத்தை கொடுக்குறான். அந்த அம்மா போடுது, சம்பார ஊத்துது, போதுமான்னு கேக்குது. அது ஏழை, அது ஏழை. ஒரு ஏழை விதவை தனக்குள்ளதெல்லாம் காணிக்கை பெட்டில போட்டாலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்ற வேதவசனம். இருக்கிறவன் கொடுக்க மாட்டான், இல்லாததான் கொடுக்கும். அப்போ அந்த ஐயா அந்த ரூபத்தை மறைச்சிட்டு கேமரா எல்லாம் காட்டுறாரு. இந்த மாதிரி பத்து லட்சத்தை அந்த அம்மா கையில கொடுக்குறாங்க. அந்த அம்மா தேம்பி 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 தேம்பி. என் அன்பு தெய்வத்துடைய பிள்ளைகளை, நீ கொஞ்சம் கொடுத்தா அவர் அதிகமா கொடுக்கிறார். வேதம் சொல்லுது, கொடுங்கள் கொடுக்கப்படும். நீ கொடுக்கவே மாட்டா எப்படி கர்த்தர் கொடுப்பாரு? யோசிச்சு பாரு. செய்தி கேட்கிற தெய்வத்தோட பிள்ளைய, கிறிஸ்துமஸ் வருது, எவ்வளோ ஏழை ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, எவ்வளோ ஏழை விசுவாச பிள்ளைங்க இருக்கிறாங்க. செய்தி கேட்டுக்கோ, பார்த்துக்கோ, கர்த்தருடைய கிருபை. வாசிங்க சங்கீத புஸ்தகம் அறுபத்தி மூணாம் அதிகாரம். தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும். சீக்கிரம் வாசிங்க. சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணு. தேவனே நீ என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்கார தேவ மனுஷன் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறார். எப்படிப்பட்ட ஜெபம்! தேவனே நீ என்னுடைய தெய்வம், தேவனே நீ என் சொந்த தெய்வம், தெய்வமே நீ அப்பா, எனக்கு அப்பா. உங்ககிட்ட தான் நான் முறையிடுறேன், நான் உங்ககிட்ட முறையிடுறேன், நான் உங்ககிட்ட கேட்கிறேன். எனக்கு எத்தனையோ ஜெபத்துக்கு பதில் கொடுத்திருக்கிறேன், எத்தனையோ சூழ்நிலை என்ன விடுதலை ஆக்கி இருக்கிற, என் தாகத்தை தீர்த்திருக்கிற, என் தேவைகளை சந்திச்சிருக்கிற. நீ யாருன்னா நீ ஒருவர் தான் என் தெய்வம், என்னுடைய தெய்வம், என் தெய்வம் நீ தான், என் தெய்வனே. சங்கீதக்காரர் எப்படி ஜெபம் பண்றாரு? அதிகாலையில உம்மை நான் தேடுறேன். ஒரு பக்கம் தூக்கம் என்ன வலிக்குது, ஒரு பக்கம் போர்வை பேசுது, என்னை இழுத்து உன்னை மூடிக்கொள்ளு, இன்னும் போர்வை ஒரு பக்கம் பேசுது, கண்ணு வந்து நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லுது. நான் உழைத்து உழைத்து இளைத்து போனபடினால் என் சரீரம் கூட என்னிடத்துல பேசுது, இன்னும் கொஞ்ச நேரம் அரண்டு புரண்டு கொஞ்சம் உறங்கு என்று சொல்லி எல்லாம் எனக்கு சாதகமா என் சரீரம் படுக்கை விட்டு எழுந்து கொள்ளாதபடி எனக்கு ஊழியம் செய்து. ஆனா என் ஆத்துமா விழித்திருந்து என் தேவைக்காக உன்னிடத்திலே கதற சொல்லுகிறது. இவை எல்லாவற்றையும் நான் எடுத்து வைத்து அதிகாலையில உன்னை தேட வந்திருக்கிறேன். ஏன் தேட வந்திருக்கிறேன்னா, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்ற நிலம் போல நான் இருக்கிறேன் ஆண்டவரே. தூக்கம் எனக்கு பெருசு இல்ல, தூக்கம் பெருசு இல்லையா, தூக்கம் பெருசு இல்ல. நேரம் கிடைக்கும் போது நான் தூங்கிக்கிறேன், என்ன ஒரு நாள் நான் தூங்க போற ஆளுதான். ஆனா என் உள்ளம் விடாய்த்திருக்கிறது ஆண்டவரே. உன் விடாய்த்ததை, உன் தாகத்தை, உன் கத்தர் கண்ணீரை, கஷ்டத்தை மாத்தணும்னா நீ என்ன செய்யணும்? அதிகாலையில தேவனை நோக்கி ஜெபிக்க. அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான், வேதவசனம். அப்ப நீ என்ன பண்ணக்கூடாது? நல்லா மூச்சு முட்டை எழுந்து நல்லா தூங்கிட்டு ரெண்டு வார்த்தை மிட்டாய் சாப்பிட்டு அப்படின்ட்டு வந்தா வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது, வாழ்க்கையில தேவை சந்திக்கப்படாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசித்து பாருங்க, சங்கீதக்காரர் சொல்றாரு, ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பக்கத்துலதான் அப்படியே ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறு ஒருவர் வாசித்து பாருங்க.
நானோ உம்முடைய வல்லமையை பாடி
நானும் உன்னை வல்லமையா பாடி காலையில உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோட புகழுவேன்.
காலையிலே உம்முடைய எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானவரே.
எனக்கு நெருக்கம் உண்டான நாளில நீ எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமானவர். கரங்களை தட்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதிகாலையில தேடுவன் அங்க சங்கீதக்காரன் சொல்லிட்டு, அதே சங்கீதக்காரன் வீணை, சுரமண்டலம், கைத்தாளம், எக்காலம், நாதஸ்வரம், பத்து நரம்பு வீணையினால் தேவனை மகிமைப்படுத்தின தேவ மனுஷன் சொல்றாரு. எப்படியா? ஆண்டவரே, நான் என்ன பண்ணுவேன்? காலையில உம்முடைய பாடி துதிப்பேன். பாடணும், அவரை மகிமைப்படுத்தணும். பாருங்க, கடவுளுடைய கிருபையினால பக்தி நிறைந்த மனிதர்கள் இந்த பூமியில எவ்வளோ பேரை பார்த்திருப்பேன்.
பக்தி நிறைந்த பிள்ளைங்க, ஒரே தெய்வம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. மாறி மாறி ஏதோ ஏதோ பண்ணிங்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரே தெய்வம் தான். தெய்வம்னா ஒருத்தரா தானே இருக்க முடியும். கடவுள்னா ஒருத்தர் தானேங்க. அது ஏதோ அவங்க மனதுக்கு ஏத்த மாதிரி செய்யுங்க, நல்லது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்ப பக்தி நிறைந்த மகா பாடுவாங்க. காலையில சுப்பிரபாதம் போகும், பக்தி பாடல் போகும் வீட்டுல. சாம்பிராணி வாசனை திரவங்க கமலமா பக்தி, வீடு பக்தியா இருக்கும். மக குளிச்சு கிழிச்சு சுத்த பத்தமா தலைமுடி சொட்ட சொட்ட அழகா தேவ சமூகத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைங்க அப்படியே துளசி செடி சுத்தி வருவாங்க, பக்தி பாடிட்டு வருவாங்க. சுப்பிரபாதம். ஆண்டோடைய பிள்ளைங்க வீட்டுல கடவுளுடைய கிருபனால சோத்திரபடி போயிட்டு இருக்கோம், ஆண்டவருடைய பாடல் போயிட்டு இருக்கோம். ஆனா தேவ பிள்ளைகளை வீட்டுல சண்டை இருக்க கூடாது, வீட்டுல சண்டை இருக்க கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு இருக்க கூடாது. நீ ஜெபிக்கிற பிள்ளை என்ன செய்யணும்? அவரை பாடணும், அவரை துதிக்கணும். காலையிலே எழுந்து தேவனை நோக்கி விடாய்த்ததும் தண்ணீர் ஆற்றுதும் வறண்ட நிலத்தை போல இருக்கிற என் வாழ்க்கையில தேவனை ஆசீர்வாதம் கொடுன்னு ஜெபிக்கிறாரு. ஜெபித்து முன்னால பாடுறாரு. பாடி தேவனை துதிக்கணும். கடவுளுடைய பிள்ளைகளை நீ பாடணும், துதிக்கணும். கர்த்தருடைய கிருபை வாசித்து பாருங்க. சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினேழு ஒரு ஒரு வாசித்து பாருங்க. ஆண்டவருடைய மகாபெரிய கிருபைனால
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும்
அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்கிறார்.
நான் தியானம் பண்ணி முறையிடுவேன். அவர் என் சத்தத்தை கேட்பார்.
இப்போ காலையில மாத்திரம் இல்ல, பாடுறது மாத்திரம் இல்ல, அந்தி சந்தி மத்தியான வேலை மூணு வேளையை நான் தேவனை தொழுது கொள்ளுவேன். அல்லேலூயா. எப்படியா? எப்பொழுதுமே, எப்பொழுதுமே. எப்படி? தேவனே நான் உமதண்டையில் இன்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி கபாலதாரண மதரணா பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோங்க அன்னுமையா எந்தன் இயேசுவே. தேவ பிள்ளைகளை அந்தி சந்தி மத்தியான ராஜாமங்கள்ல கடவுளை தொழுது கொள்வோம், தேவனை ஜெபிக்கணும்.
அப்போ உன் வாழ்க்கையில கொஞ்சம் ஜெபம் இல்ல, பாடல் இல்ல, மூணு வேளை ஜெபிக்கிறது இல்லைன்னா கர்த்தருடைய பிள்ளைங்களை அன்பு சகோதரர்கள் முஸ்லிம்மார்களை போய் பாருங்க, வெட்ட வெளியில மூணு வேளையும் வெயில் வந்தாலும் அந்த வேலை வந்தோன்னா தொழுது கொள்ளுவாங்க. நம்ம எப்படி கேட்கிறோம், தலையாட்டுறோம், எல்லாம் பண்றோம். உன் வாழ்க்கைக்கு தான் நான் பேசுறேன், ஆண்டவரும் பேசியிருக்கிறாரு, ஆனா சொல்றே தவிர செய்ய மாட்டேங்கிறியே கர்த்தருடைய பிள்ளையே. அல்லேலூயா. பேரு மட்டுமா ஜபராஜ்னு பேரு இருக்கும், ஜபமே பண்றது இல்ல. பேர் என்னது? ஜபராஜி. ஜபத்துக்கும் உனக்கும் ரொம்ப தூரம் கர்த்தருக்கிறத. அப்ப யோசிச்சு பாருங்க, இல்ல மூணு வேளை ஜெபிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க சங்கீத புஸ்தகம், கர்த்தருடைய மகாபெரிய கிருபனால ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு வாசிச்சு பாருங்க.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும்
கரங்களை தட்டி, கரங்களை தேவ சமூகத்துல யார நீதிமான் என்றாரு? ஆணையிட்டு நஷ்டம் வந்தாலும் தவறாமல் இருக்கிறவன் நீதிமான். நீதிமான் யாரு? ஜெபிக்கிற, உண்மை பேசுற, உதவி செய்யற, அவருடைய உள்ளத்துக்கு ஏத்த மகனா இருக்கிற, மகளா இருக்கிற. அப்போ கடவுள் உன்னைத்தான் சொல்றாரு, என்னத்தான் சொல்றாரு, நீ என்ன செய்யணும்? கடவுளுடைய பாரத்தெல்லாம் அவர் மேல வை. யார் மேல? ஆண்டவர் மேல வை. அப்படி எப்படி வைப்ப? அப்படி ஒரு மூட்டை கட்டி வைப்பியா? இல்ல எழுதி வைப்பியா? இல்ல, ஜெபத்துல சொல்லணும், ஆண்டவரே நீ செய்வேன்னு சொல்லி, அப்பா என் பாரம் சொல்ல முடியாதது ஆண்டவரே, இயேசு ராஜா பன்னெண்டு வருட உதிரப்போக்கு உள்ள மக என்ன செய்யுதுன்னு தெரியல, அவ பாரத்தை உன் அஞ்சு மேல வச்சா நீ அதை ஏத்துக்கின, அவளுடைய சுகம் கொடுத்த. ஆண்டவருடைய குருடனுக்கு அவன் பார்வை, அவன் அவன் பாரத்தை உன் மேல வச்சான், ஆண்டவருடைய சுகம் கொடுத்த. அது போல என் பாரம் உன் மேல வைக்கிறப்பா, என் கணவனுடைய பாரம் இது, என் கணவன் எப்படி இருக்கிறான், என் மகன் எப்படி இருக்கிறான், என் பிள்ளைங்க எப்படி இருக்குது, என் வீடு வாசல் எப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி இருக்குது, பிள்ளையை கட்டி கொடுத்தேன் அது வாழ்க்கை எப்படி இருக்குது, மகனை கட்டி கொடுத்தேன் அவன் எப்படி இருக்குது, பிள்ளைங்களை படிக்க வச்சேன், சொத்தை வித்த, சுகத்தை வித்த, ஆஸ்தி வித்த, அந்தஸ்து வித்த, என்னுடைய சரீரத்தில் இருக்க தெம்பெல்லாம் கடந்து போய் பிள்ளைகளை படிக்க வச்சேன். ஆனா இன்னைக்கு நான் நடுத்தருல அனாதை நிக்கிறப்பா, என் பாரத்தை உன் மேல வைக்கிறேன் ஆண்டவரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து, இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. அன்பான தேவ பிள்ளைகளை, உன் பாரத்தை மனுஷன் மேல வைக்காத, உள்ளத்துல போட்டு குமுறாத. ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போகுது, பிளட் சர்க்குலேஷன் நின்னுட்டு போகுது, மூச்சு திணறல் வரப்போகுது. உயிர் உள்ள தெய்வம் ஒருத்தர் இருக்கிறார், அவர் மேல சொல்லு. ரட்சிக்கப்படலையா நீ? பரவாயில்ல சொல்லு, ஏசப்பான்னு சொல்லு. தெய்வம் ஒண்ணு தப்பா. என் அன்பு சகோதரா, குடும்ப பிரச்சனையா? யாரிடத்துல சொல்லு, உன்னை போராடி திகைக்கிற செத்து போலான்னு நினைக்கிறியா? இயேசுன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாரு, உன் துக்கத்தை தேவன் சந்தோஷமா மாற்றுகிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆ உன் பாரத்தை அவர் மேல வை. உன்னை தள்ளாதவர், உன்னை வெறுக்காதவர். வாசித்து பாருங்க, புலம்பல்ல எழுதுறாரு தேவ கிருபையினால. ஒரு காலகட்டத்துல அப்படி தள்ளி வந்துடுறாரு, புலம்பல் கிட்ட வந்துடுறாரு கடவுளுடைய கிருபை. வாசிங்க புலம்பலின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு ஒரு வாசிப்பாரு. மூணு இருபத்தி ரெண்டு. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபைய, அவர் இரக்கங்களுக்கு முடிவில்லை.
நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்கள்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அவர் இப்ப ஜபத்துல வெற்றி பார்த்தார். காலையில இருந்து ஜெபிச்சாரு, பாடினாரு. இந்த ஐயா ஏதோ சொல்றாரு, அப்படியே செஞ்சு பார்த்தாரு. பாரத்தை எல்லாம் ஆண்டவர் மேல இயேசு சாமி இயேசு சாமி, எப்பவுமே இப்ப இயேசு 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 மந்திர சொல்லி இயேசு இயேசு இயேசு. புலம்பல்ல கடவுளோட மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இப்ப சொல்றாரு, நான் நிர்மூல, நான் சாவாம இருக்கிறது அவருக்கு கிருபை. ஏண்டான்னா நான் சாவ தேடி ஓடினேன், என் வேதனை தாங்க முடியாத நிலைமையில பாஸ்டர் பேசினாரு. தொடர்ந்து அநேகர் போன் கால்ல வருவாங்க, ஐயா இப்படி யூடியூப் பார்த்துட்டு போன் பண்றாங்க, ஜெபம் பண்றோம், ஜெபிச்சுங்க, கடவுள் கிருபை. அது போல இந்த செய்தி கேட்டு என் அன்பு சகோதரன் சொல்றாரு, அந்த ஐயா சொன்ன மாதிரியே நான் செஞ்சு பார்த்தேன், நான் நெருப்பு மெரிக்கல, நான் வேற எதுவும் செய்யல, ரத்த சிந்தல, அர்த்தங்களை குத்திக்கல, எதுவும் பண்ணல, இயேசு சாமின்னு சொல்லி இப்படி செய்ய சொன்னார் அந்த ஐயா, ஜெபம் பண்ண, இப்போ நான் உயிரோடு இருக்கிறேன், என் கடன் மாறி போச்சு, என் கஷ்டம் மாறி போச்சு, என் துக்கம் சந்தோஷமாயி போச்சு. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல நான் நிர்மூலம் ஆகாது இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. வாசித்து பாருங்க, அதே மூணாம் அதிகாரம் இருபத்தஞ்சுல வாசித்து பாருங்க.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். யாரெல்லாம் தேவனை தேடுறீங்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை நம்புறீங்களோ, அவர் எல்லாருக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நல்லவர் நீ ஏன் சொல்றேன்னா, நீ அவரை நம்பினதுனால, நான் அவரை நம்பினதுனால என் வாழ்க்கையே மாறி போச்சு. கர்த்தரை யாரெல்லாம் நம்புறீங்களோ உன் வாழ்க்கை மாறிடுங்க. அவர் வெள்ளக்கார தெய்வம் கிடையாது, வெளிநாட்டு தெய்வம் கிடையாது. தேவ பிள்ளைகளை, அவர் தீண்டத்தகாத தெய்வம் கிடையாது. அவர்கிட்ட நீ வந்துட்டா நல்லா இருப்புன்றதுனால எதையோ சொல்லி வச்சுக்கிறான். ஜாதி சொல்லி வச்சுக்கிறான், மதத்தை சொல்லி வச்சுக்கிறான், பேய சொல்லி வச்சுக்கிறான், பிசாசை சொல்லி வச்சுக்கிறான். இந்த கடவுள் அந்த என்ன நீங்க வந்துட்டா நல்லா ஆயிடுவே. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது தேவ பிள்ளைகளை எப்படியா ஆண்டவருடைய மகா கிருபை தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு உலகத்துல எத்தனை லட்சம் கோடி கிறிஸ்தவங்க இருக்கிறாங்கன்னா அத்தனை கோடி கிறிஸ்தவர்களும் சாட்சி. ஒரு நாள் நான் இப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன். ஒரு மார்வாடி கடைக்காரரு எத்தனையோ கோடி லாஸ், குடும்பத்தோட விஷம் வச்சு சாப்பிடலான்னு போறாரு. அந்த வீட்டுல கார் ஓட்டுற டிரைவரு கிறிஸ்தவரு. செய்தி அவர் சொல்றாரு, பகிர்ந்துக்கிறாரு, இப்படி இருக்குதுப்பா, ஏங்க இது கஷ்டப்படுறீங்க, வாங்க எங்க பாஸ்டர் கூட்டிட்டு போறேன், வாங்க ஜெபம் பண்ணலாம். ஐயா நான் ஒரு பெரிய சேட்டு, நீ சேட்டாயிரு பூட்டாயிரு அது பிரச்சனை இல்ல, செத்துப்புடினா நீ பணம், நீ கடல்ல இருந்து விடுதலை ஆகணுமா, ஒருத்தரால் தான் முடியும். அவர் ஒருத்தர் இயேசு உயிரோடு இருக்கிறாரு, நீ நம்பனா உன் கடனை மாத்த என் இயேசுவால முடியும். உன் எத்தனை கோடி இருந்தாலும் எங்க அப்பாவுக்கு அது தூசு மாதிரி. நீ நம்பி நான் சொல்ற வார்த்தை ஆண்டவரே இறை தூதனா பேசுறாரு, நீ வந்தினா உன் வாழ்க்கை மாறலனா நீ என்ன சொல்லி அதை நான் கேட்கிறேன், சாவு போறியா வாழ்க்கைய மாத்த போறியா? வந்தாரு அவரு, வந்தாரு, ஜெபம் பண்ணாரு, விடுதலை கிடைச்சது. படிப்படியா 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 கொடுக்காதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சான். கர்த்தருடைய கிருபையினால அந்த கடனை மாத்தி கர்த்தருடைய கிருபையினால அந்த குடும்பமே யோர்தான் நதியில தனி பிளைட்ல கொண்டு போய் திருமுழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தாங்க. என் தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புகிற எல்லாருக்கும் தேவன் நல்லவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ நம்பி வாசிச்சு பாருங்க. அதே புலம்பலின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம்.
ஆண்டவர் எந்த கைவிட
ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டாரு. ஒன்னு மட்டும் தெரிஞ்சுக்க, இப்போ ஒன்னா கைவிடுற மாதிரி இருக்கலாம், அதுக்கு சோர்ஸ், அதுக்கு சூழ்நிலை நீ தானே தவிர நான் கிடையாது, ஆண்டு கிடையாது. ஆண்டு சொல்ல சொல்றது எல்லாம் நீ கேட்டு செய்ய மாட்டேன்ற, அவரு அவர்கிட்ட நீ சொன்னதை செய்ய மாட்டேன்ற, அற்பமா நினைக்கிற, உன்னுடைய சொந்த காரியத்தை பாக்குறியே தவிர ஆண்டு காரியத்தை பார்க்க மாட்டேன். அதனாலதான் உனக்கு இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்குதா தவிர அவர் கைவிடுகிறவர் அல்ல. ஆண்டவர் என்றென்றைக்குமே உன்னை கைவிட்டுருவாருன்னு மாத்திரம் நினைக்காத. கைவிடுற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சங்கீதக்காரர் சொல்றாரு, விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான என் ஆத்துமா வறண்ட நிலத்துல காத்திருக்கிறது போல் காய்ந்து போய் இருக்கிறது. அப்படி நிலைமை உனக்கு வந்து கூட காலையில இருந்து ஜெபம் பண்ண மாட்டேங்கிற, கொடுத்த ஊழியத்தை செய்ய மாட்டேங்கிற, தூங்குற, நல்லா தூங்குற. தூக்கத்தின் ஆவி உன் குடும்பத்தை போட்டு நல்லா வாரிட்டு எடுக்குது. தூக்கத்தின் ஆவி எப்ப பார்த்தாலும் தூக்கம் தூக்கம், புலம்புல குறை இல்ல. விசுவாச வார்த்தைகளை சொல்லி தேவனை நோக்கி முறையிட்டு பாடி துதித்து உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைக்கும் போது நீ ஆவிக்குரிய மகன் மக. வாசித்து பாருங்க தேவ சமூகத்துல புலம்பல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு வாசித்து பாருங்க. உம்
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது.
அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது.
சீயோன் குமாரத்தியின் மதிலே
சீயோன் குமாரத்தி மதிலில இரவும் பகலும் நதியளவு தண்ணீர் விடு,
இரவும் பகலும் நதி அளவும் விடு, ஓய்ந்திராதே. உன் கண் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே.
சும்மா இருக்க விட்டாது. அப்போ ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தின் மதிலே இரவும் பகலும் நதியா நதியளவு தண்ணீர் விடு, ஓய்ந்திராத. உன் கண்ணீரின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாத. அப்படின்னா உன் கண்ணில் இருக்குதுல கருப்பு விழி, அந்த கருப்பு விழி என்ன பண்ணனா உன் கண்ணீரால நன. சிலர் கண்ணுல இருந்து தண்ணி வராதுங்க. உன் கண்ணுல இருந்து தண்ணி வரலன்னா கண்ணீரின், அதுக்கு பேர் கண்ணீரின் ஜெபம். கண்ணீரின் ஜெபம். உன் கருப்பு விழியினால் கண்ணீரினால் நன. யார் சொல்றது? தெய்வம் சொல்றாரு. ஏன்? அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. வேதத்தை வீட்டுல போய் வாசித்து பாரு. கடவுளுடைய கிருபையினால கண்ணீர் விட்டு அழுத உங்க வாழ்க்கை படு மோசமா இருந்தாலும் தூக்கி எடுத்து சபையில உட்கார வச்சான் நான் எங்க அப்பன் அன்பு தகப்பன் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அழுது ஜெபிக்கிற ஜெபத்துல நீ என்ன பண்ண, உங்களை இணைத்து கருப்பு விழி கண்ணீரால் நனையட்டும். ஜெபம் பண்ணு, தேவ சமூகத்தில் அழுது தேவன் நோக்கி அழுகையில எங்க அழ முடியும்? வீட்டுக்காரருக்கு முன்னாடிதான் நடிக்கிறேன்னுவான். பொண்டாட்டிக்கு முன்னாடி வந்தா ஒரு ஆம்பளை வந்து அழுதுறேன்னு உன்னை வெக்கப்படுத்துவான். வீதியில எழுதுன்னு போனா இது என்னவோ ஏதோ தெரியலன்னு சொல்லிட்டு உன்னை பின்னாடி ஒருத்தன் ஃபாலோ பண்ணுவான். எங்க அழணும்? ஒண்ணு பாத்ரூம்ல அழுவ, யாரும் இல்லை. இன்னொன்னு எங்க அழணும்னா இறைவனுடைய பாதபடியில அழணும், தேவ சமூகத்துல. பாத்ரூம்ல அழுதுனா அந்த அழைக்கு பிரயோஜனம் இல்லை. தேவ சமூகத்துல அழும்போது உன் கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவன் அவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாம். நன்றி, நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உன் திருவடி பாதபடியிலே இந்த நாளிலே உன் கர்த்தாவை நோக்கி பார்த்து ஜெபித்த ஐயா, எங்க வாழ்க்கையில நீ கொடுத்த எல்லா விதமான கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையில இந்த நாளிலே பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, அதிகாலையில உன்னை தேடும் போது கர்த்தா, விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான வறண்டதுமான எங்களோட ஆத்துமா திருப்தி ஆக்குகிற தேவன் என்று வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சங்கீதக்காரர் சொல்லுகிற ஐயா, இந்த செய்தி கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பீராக. உன் மண்டையில உன் அன்பை ருசி வாராத அநேகரை கொண்டு வந்து ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்க உன் கண்களிலே கிருபை கிடைக்கும்படி ஜெபிக்கிறேன். அலங்கார வாசல் தேவாலயத்தில கர்த்தா அடியனை மூடி மறைத்து பேச முடிய நல்ல வார்த்தைகளுக்கா நான் நன்றி செலுத்துகிறேன். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீரா, தனித்தனியா பேர் பேரா ஆசீர்வதி. இந்த யூடியூப் சேனல் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை உடைந்த உள்ளங்களை ஆற்றும்படி தேற்றும்படி உங்க கரத்தில் கொடுத்து செபிக்கிறேன் நாமத்தினால் ஆசீர்வதி. பண்டிகை நாட்கள் வருது, எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட உதவி செய். எல்லா குடும்பங்களையும் பண தேவைகளை சந்திங்க சுவாமி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். துதிக்கு நமக்கு எல்லாம் உமக்கு செலுத்துறோம். இயேசு கிறிஸ்து நாம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். யாவர் சேர்ந்து சொல்லுவோம், ஆத்துமாவே கர்த்தரே, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாத. ஆமேன், ஆமேன், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம நடத்துவாராக. ஒருவருக்கு ஒரு வார்த்தை. பிரைஸ். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.